ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று வழக்கத்தை விட அதிகமாக உங்களது தோற்றத்தில் கவனம் செலுத்துவீர்கள். உடை அலங்காரத்தில் கவனம் செலுத்தி கர்வம் கொள்வீர்கள். உங்களது புதிய தோற்றம் சமூகத்தின் பார்வையை கவரும். துணையும் இதை கவனிப்பார். ஏரிஸ் ரொமான்ஸ். உங்களுடைய மிக பொருத்தமான துணைவராக இருப்பார் என்று நீங்கள் கற்பனை செய்யும் மற்ற அனைவரையும் விடுத்து இன்று உங்கள் உறவு முறையின் மீது கவனத்தை ஒருமுகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்கள் துணைவரை உங்களுக்கு பொருத்தமானவர்கள் என்று நீங்கள் கற்பனை செய்பவர்களுடன் ஒப்பிடுவதால் உங்கள் உறவு முறைதான் பாதிக்கப்படும். உண்மை வாழ்க்கையில் உங்களுக்கு தேவை ஒரு அன்பான துணைவர், ஒரு சூப்பர் ஹீரோ அல்ல. ஏரிஸ் கெரியர். உங்களை நேரத்தையும் திறனையும் பயன்படுத்தும் நோக்கில் சில படைப்பு பணிகளில் உங்களை நீங்களே ஈடுபடுத்திக் கொள்ள தக்க தருணமாகும். இது இந்த சமீபத்திய பணியில் சில சவால்களை எதிர்கொள்வது உங்களுக்கு பலனை அளிக்கும். ஏனெனில் நீங்கள் அதற்காக ஏங்குகிறீர்கள். உங்கள் முயற்சிகளில் உங்களுடன் மனமொத்த நிலை கொண்டவர்களின் உதவியை பெறுவது இந்த தருணத்தின் தலையாய தேவையாகும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். அது நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் என்றாலும் அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கடன் வழங்குவது உங்களது உறவையையும் நிதி நிலைமையையும் பாதிக்கும். யாரையும் புண்படுத்தும் நிலைமையை சமாளிக்கவும். ஏரிஸ் ஹெல்த். இன்று நீங்கள் மிகவும் நன்றாக உணர்வீர்கள். உங்களது ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகம் இருப்பதை மற்றவர்கள் கவனிப்பார்கள். தன் உள் உணர்வு சருமத்தில் ஒளிர்வதை நீங்கள் காண்பீர்கள். அதனால் நல்ல தன்மையை கொண்டிருங்கள். டாரஸ் ஓவர்வியூ. இன்று விரும்பத்தகாத குழுவுடன் இருப்பது உங்களது மதிப்பையும் பெருமையையும் பாதிக்கும். நண்பர்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். தகுதியற்ற நண்பர்களுடன் பழகுவது உங்கள் மதிப்பை பாதிக்கும். டாரஸ் ரொமான்ஸ். உங்களின் புதிய உறவு மிக வேகமாக நகர்வது போல தோன்றுகிறதா? உங்கள் துணைவர் எவ்வளவு தீவிரமாக அவர் அல்லது அவளின் காதலை உங்களிடம் தெரிவிக்கிறார் என்பது கண்டு நீங்கள் வியப்பில் ஆழ்வீர்கள். எனவே அவருடன் நிரந்தர உறவில் ஈடுபடுவது குறித்து தீவிரமாக சிந்தியுங்கள். டாரஸ் கெரியர். நீங்கள் MBA படிப்பவராக இருந்தால் சில நாட்களாக தேங்கியிருந்த திட்டங்களில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் படிப்பிலும் முன்னேற்றம் ஏற்படும். எல்லா நாட்களும் இதுபோல இருக்காது என்பதால் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகவும் சாதகமான ஆர்வமான வாய்ப்புகள் உண்டாகும். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கடன்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படவும். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது. டாரஸ் ஹெல்த். இன்று வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லவும். அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். அவர்களுடன் நேரம் செலவழிப்பதில் அற்புதங்களை உருவாக்கலாம்.
ஜெமினி ஓவர்வியூ. இன்று பல்வேறு கஷ்டமான நிலையில் உங்களுக்கு நீங்களே உறுதியளிக்கும் வகையில் பணியாற்ற வேண்டும். சிறிது அன்பாகவோ கோபமாகவோ நீங்கள் இருக்கக்கூடும். அதற்கு பதிலாக உறுதியாக இருப்பது எப்படி என்பதை நீங்களே கண்டறிய வேண்டும். ஜெமினி ரொமான்ஸ். இன்று நீங்கள் மிகவும் தைரியமாகவும் கராராகவும் இருப்பது அவசியம். வெட்கப்படாமல் உங்கள் ஆசையை வெளிப்படுத்தி காதல் வாழ்க்கையில் துணிந்து பயணம் மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையை பற்றிய ஆக்கப்பூர்வமான உணர்வுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கு இது உதவும். ஜெமினி கெரியர். இன்று உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனை வரக்கூடும். இதற்கு முன்பு வரை குடும்ப வியாபாரத்தில் சேர்வதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இப்போது அது பற்றி யோசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போய் இருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் ஆலோசனையை செய்யவும். ஏனெனில் குடும்ப வழியை பின்பற்றினால் அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கடினமாகும். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படுங்கள். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது. ஜெமினி ஹெல்த். உண்மையில் நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். அதனால் உடல் நலம் குறித்த எந்த ஒரு புகாரும் இல்லை. உங்களது உடல் மற்றும் மன ஆற்றல் உச்சத்தில் இருப்பதால் அதிக சக்தி இருப்பது போல உணர்கிறீர்கள். இன்று உடல் நலம் நன்றாக இருப்பதால் நடைப்பயிற்சியோ பிடித்தமான விளையாட்டோ விளையாடலாம். கேன்சர் ஓவர்வியூ. உங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அளித்து வந்த பிரச்சனையை தீர்க்க உங்கள் கூர்மையான ஆழமான அறிவு உதவிடும். உங்கள் பகுத்தறிவும் புத்தி கூர்மையும் இன்று உச்சக்கட்டத்தில் இருப்பதால் கடினமான வேலைகளையும் எளிதாக செய்வீர்கள். கேன்சர் ரொமான்ஸ். உங்கள் குடும்ப உறுப்பினர் ஒருவர் மற்றவரது விஷயத்தில் தலையிடக்கூடும். இந்த விஷயத்தில் தெளிவாக இருந்து உங்களால் முடிந்தவற்றை செய்யவும். உங்களது உறவினர் எவரையும் காயப்படுத்தாதீர்கள். உறுதியாக செயல்பட்டு அமைதியாக இருங்கள். கேன்சர் கெரியர். நீங்கள் பணியிலோ அல்லது மாணவராகவோ இருந்தால் தொந்தரவு ஏற்படுவதை தடுக்க அமைதியான இடத்தில் பணியாற்றுங்கள். கவனம் பொறுப்புகளிலிருந்து விலகி சிதறல் உண்டாகலாம். கவனம் செலுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். கேன்சர் ஃபைனான்ஸ். தொழில் ரீதியாக பல வழிகளில் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்றமளிக்கும் சிறப்பான நாள் இது. இன்று நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். கவனத்தை சிதற விடாதீர்கள். கேன்சர் ஹெல்த். சோம்பல் காரணமாக இன்று அதிகமாக உடற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது என்று நீங்கள் கருதலாம். சோம்பலை துரத்துங்கள். சமீப காலமாக தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடாமல் இருந்ததுதான் இத்தகைய சோம்பல் நிலையை ஏற்படுத்தியுள்ளது.
உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்து விரைவில் நலம் பெறுங்கள். லியோ ஓவர்வியூ. இன்று குடும்ப உறுப்பினர் நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடும். உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலை பொதுவாக நன்றாக இருப்பதை காணலாம். உங்களது சிறப்பான தருணங்களை பங்கிட்டுக் கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆதரவு தந்தவர்களுக்கு நன்றி செலுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களது புகழ்ச்சி மற்றும் அன்பில் நேர்மையாக இருங்கள். லியோ ரொமான்ஸ். உங்களது குழந்தைக்கு துணையை தேடுபவராக இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். இன்று நிதானமாக செயல்பட்டு வெற்றி காணுங்கள். லியோ கெரியர். உங்கள் பணியிடத்தில் அறிவையும் படைப்பாற்றலையும் உபயோகிப்பீர்கள். கலைஞராக இருந்தால் படைப்பாற்றல் பெருக்கெடுத்தோடும். நீங்கள் வேறு தொழிலில் இருந்தால் பிரச்சனையை தீர்ப்பதில் புத்திசாலியாக இருப்பீர்கள். லியோ ஃபைனான்ஸ். உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இன்று செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின் படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைக்கவும். லியோ ஹெல்த். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இன்று சற்று வலுவிழந்து உள்ளதால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை தேவை. சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். அதிக பழங்கள், தண்ணீர் உட்கொள்ளவும். தினசரி உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்யவும். யோகாவில் ஈடுபடுவதும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவடைய செய்யும். வர்கோ ஓவர்வியூ. இன்று நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். அதிர்ஷ்டவசமாக உயர் மட்டத்தில் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பது நன்மை தரும். எல்லா தரப்பிலும் நல்ல பலன்களை அடைய அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் உதவியை பெறவும். வழக்குகள் சாதகமாக தீர்க்கப்படும். வர்கோ ரொமான்ஸ். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். தனிப்பட்ட பரஸ்பர ஆத்ம தேடலில் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு துணைக்கு வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருங்கள். அது உங்களது துணையை நெருக்கமாக்கும். வர்கோ கெரியர். இன்று தனியார் துறையில் உள்ள ஊழியர்களுக்கு வேலை அதிகம் இருக்கும். தடைகளும் வெற்றிகளும் கலந்து இருக்கும். குறிக்கோளை எட்டுவதில் கவனம் செலுத்தவும். உங்கள் பணியை உயர் அதிகாரிகள் அங்கீகரிக்கின்றனர். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் தொழில் துறையைச் சேர்ந்தவர் என்றால் நிதி லாபம் ஏற்படும். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்றன. இன்று புதிய வாய்ப்புகளும் ஏற்படும். இது குறைந்த கால பலன்தான் என்பதால் அணுகுமுறை மீது கவனமாக இருங்கள். நல்ல நேரத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வர்கோ ஹெல்த். சமீப காலமாக உங்கள் உடல் நல்ல நிலையில் உள்ளது. இருப்பினும் இன்று குறிப்பிடத்தக்க வகையில் நீங்கள் இதை உணர்வீர்கள். இதை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு அதிகமான கடின வேலைகளை கூட நீங்கள் செய்யலாம். லிப்ரா ஓவர்வியூ. அறிவு சார்ந்த முயற்சிகள் மற்றும் மனதில் உள்ள விஷயங்கள் இன்று சுறுசுறுப்பாகவும் எளிமையாகவும் இருக்கும்.
புதிய திறமைகள் மற்றும் அறிவுகளை பெறுவது உங்களின் உணர்வுகளை மேம்படுத்தும். நீங்கள் மாணவராக இருந்தாலும் தொழில் அதிபராக இருந்தாலும் மனத்தெளிவை அதிகப்படுத்த எடுக்கும் முயற்சிகள் அறிவை கூர்மையாக்க உதவிடும். லிப்ரா ரொமான்ஸ். இந்த சிறப்பான ஒருவரை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். வீட்டிற்கு வெளியே சென்று ஒன்றாக நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையாக இருக்கலாம். லிப்ரா கெரியர். உங்களின் வரையறைகளை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். உங்களின் சிந்தனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் திட்டமிட்டபடி நடக்காவிட்டால் தைரியம் இழக்காதீர்கள். தற்காலிக தடைகள் மறையும். லிப்ரா ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். லிப்ரா ஹெல்த். இன்று உங்களுக்கு பல் வலி ஏற்படலாம். பல்லை சரியாக சுத்தம் செய்வதால் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். வலியில் இருந்து விடுபட சிகிச்சை எடுத்துக்கொள்ளவும். விரைவில் பல்வலி தீரும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று அவசர கதியில் செயல்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் மற்றவர்கள் உங்களிடமிருந்து விலகியிருப்பார்கள். வாழ்க்கையில் எழுந்த விஷயங்களால் உணர்ச்சி வசப்படலாம். அவசர முடிவுகளை எடுக்காமல் இருங்கள். எரிச்சல் ஊட்டும் நடவடிக்கைகளால் உங்களை மற்றவர்கள் தவறாக மதிப்பிடுவார்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். உங்கள் துணையுடனான உறவில் அமைதியும் மயக்கமும் இருக்கும். உணர்ச்சி பரிமாற்றம் இன்பத்தை தரும். இது மிகுந்த மகிழ்ச்சியை தரும் என்பதால் உறவை பலப்படுத்தி ஆனந்தமாக அனுபவியுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இன்று நீங்கள் பணி வாய்ப்புக்காக காத்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். அதை இழக்காதீர்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்வது நல்லது. உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளைப் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஸ்கார்பியோ ஹெல்த். உங்கள் குடும்பத்தினரின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. இருப்பினும் வருடாந்திர மருத்துவ பரிசோதனை செய்து உடல் நலனை உறுதிப்படுத்தவும். அவர்கள் மீது பரிவு காட்டவும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் உங்களது படைப்பு திறனை மேம்படுத்த முடியும். வழக்கமான இந்த உலக வாழ்க்கையிலும் புதிய விஷயங்களை தெரியப்படுத்துங்கள். சிறிய விஷயங்கள் உங்களது வாழ்க்கையில் துடிப்பை ஏற்படுத்தலாம். உங்கள் புத்திசாலித்தனம் பல்வேறு நிலைகளில் வெற்றியடைய உதவிடும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். மாணவர்களே, உங்களுக்கு போலி தகவல்களையோ அல்லது மின் அஞ்சல்களையோ அனுப்பி வரும் ஒருவரால் உங்கள் கவனம் இன்று சிதற உள்ளது. உங்கள் படிப்பிலிருந்து கவனத்தை திருப்பாதீர்கள். ஏனெனில் போலி மனிதரை விட படிப்பு முக்கியமானதாகும். தேர்வுகள் முடிந்ததும் அவர்களுடன் பேசுவதாக கூறி அனுப்பிவிடுங்கள். சஜிடேரியஸ் கெரியர். இன்று பிறரின் செய்கைகளில் தலையிடாமல் தனியாக இருக்கவும். பணியிடத்தில் சுற்றியிருப்பவர்கள் தாங்களாகவே பிரச்சனைகளை உருவாக்கலாம். இவற்றிலிருந்து விலகி இருப்பது சிறந்தது.
சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். சஜிடேரியஸ் ஹெல்த். சளி தொந்தரவு போன்ற பாதிப்புகளுக்கு இன்று நீங்கள் ஆளாகலாம். காய்ச்சல் இருப்பது போன்ற உணர்வு, தொண்டை கரகரப்பு, மூக்கு ஒழுகுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அலட்சியம் காட்டாமல் விரைவில் டாக்டரிடம் ஆலோசனை செய்து சிகிச்சை பெறுவது நல்லது. கேப்ரிகான் ஓவர்வியூ. குடும்பத்தாருடன் இருப்பதிலும் நண்பர்களுடன் நேரம் கழிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவீர்கள். வரும் நாட்களில் எதிர்ப்புகள் வரக்கூடும். இந்த பொன்னான தருணங்களை பாதுகாத்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். நீங்கள் ஒன்றாக நீண்ட காலமாக இருந்து வந்தாலும் இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் காதல் மீண்டும் சுடர்விடும். உங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோருடன் இருந்து வந்தாலும் இன்று கூடுதலான அக்கறையையும் பாசத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இது உங்கள் உறவுக்கென ஆரோக்கியமானது மற்றும் அதை வெளிப்படுத்த நீங்கள் தயங்கக்கூடாது. கேப்ரிகான் கெரியர். இன்று உங்கள் உழைப்புக்கேற்ற வெகுமதிகள் கிடைக்கும். மாணவராக இருந்தால் பரீட்சை குறித்து ஆவலாக இருப்பீர்கள். கடினமாக உழைத்திருப்பதால் வெற்றி நிச்சயம். திருப்தியான முடிவு கிடைக்கும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் அதிகம் செலவு செய்யலாம். குழந்தைகள் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த வருங்கால முதலீடுகளில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இன்று செய்யும் முதலீடு பல வகைகளில் பலனளிக்கும். கேப்ரிகான் ஹெல்த். உங்களுடைய உடல் நலத்துக்கும் பாதுகாப்புக்கும் சிறிது கேடு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. பயணத்தின் போது விபத்து காரணமாகவும் கீழே விழுந்தும் தலையில் அடிபடலாம். சாதாரணமாக நடக்கும்போது கூட கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். குறிப்பாக கரடு முரடான தளத்தில் கவனமாக. அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று குடும்ப நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் நீங்கள் நடன மேடையில் நடனமாடுவீர்கள். உறவுகள் தற்சமயம் பூரண நிலை நோக்கிச் செல்வதால் இந்த உறவுகளால் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இந்த தருணங்களை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். குழப்பம் நிலவி வரக்கூடும். வரவர நீங்களும் உங்கள் துணைவரும் ஒற்றுமையாக இல்லாதது போல தோன்றும். இன்று முடிவாக மெல்ல மெல்ல அனைத்தும் தெளிவாகத் தொடங்கும். இருப்பினும் நீங்கள் உங்கள் துணைவரிடம் சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேசுவது நல்லது. அக்வேரியஸ் கெரியர். உங்களின் சிறந்த தொடர்பு திறமைகள், ஆளுமை, எதையும் எதிர்கொள்ளும் திறனும் உங்களுக்கு பரிசுகளை பெற்றுத்தரும். உங்களை உற்சாகப்படுத்தி கடுமையாக உழைக்க உதவும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்கள் வீட்டையோ அல்லது வாகனத்தையோ விற்க நினைத்திருந்தால் அதற்காக விளம்பரம் செய்யுங்கள். அதற்கான உடனடி பலன் இல்லாவிட்டாலும் பின்னர் பலன் இருக்கும். வாகனத்தை மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான நடவடிக்கையை தொடக்கவும். அக்வேரியஸ் ஹெல்த்.
இன்று தலைவலி மற்றும் குறையும் மனசக்தியால் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் கவனமாக இருக்கவும். இது நீங்கள் இந்த நேரத்தில் சந்தித்து வரும் அதிக மன அழுத்தத்தின் காரணமாக இருக்கலாம். சிறு ஏமாற்றங்கள் தலைவலியை உண்டு பண்ணக்கூடிய அளவு மோசமானவை அல்ல. பைசஸ் ஓவர்வியூ. இன்று அமைதியான சூழ்நிலையில் தியானம் செய்ய சிறந்த நாள். நீங்கள் கடினமாக உழைத்திருப்பதால் இன்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அதிக வேலை உடலுக்கு நல்லதல்ல. இந்த தீய சக்தியை தியானத்தால் எதிர்கொண்டு வெற்றி பெறுங்கள். பைசஸ் ரொமான்ஸ். சமீப காலமாக உங்கள் உறவு தொடர்பாக நீங்கள் செய்து வந்த பணிகளுக்கு நன்றி. உங்கள் கணவருடன் பகிர்ந்து கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும் மற்றும் சேர்ந்திருக்கும் இந்த நேரத்தை நீங்கள் போற்றி பாதுகாப்பீர்கள். பைசஸ் கெரியர். கூட்டாளி ஒருவரை பெறுவது பற்றி, குறிப்பாக பெண் கூட்டாளி பற்றி இன்று உங்கள் மனம் யோசித்து வருகிறது. மிக நீண்ட யோசனைக்கு பின் அதை செயல்படுத்த நீங்கள் முடிவு செய்வீர்கள். உங்கள் முடிவில் நீங்களே சரி. அதுவும் இந்த சமயத்தில் அதை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. எனினும் இந்த யோசனையை முழுமையாக ஆராய்ந்து கவனிக்க வேண்டியதும் முக்கியம். பைசஸ் ஃபைனான்ஸ். வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடையவை சாதகமாக இருக்கும். இந்த அம்சங்களை சாதகமாக பயன்படுத்தி வர்த்தகம் மற்றும் கல்வியை விரிவுபடுத்துங்கள். உங்கள் திறமைகள் மீது நம்பிக்கை வைத்தால் நல்ல பலன் கிடைக்கும். பைசஸ் ஹெல்த். கால் அல்லது கை மூட்டுகளில் காயம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும். ஜிம்மில் பயிற்சி செய்வதையோ விளையாடுவதையோ தொடர்ந்து செய்யுங்கள். அவ்வாறு செய்யும்போது அடி ஏதும் படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் உடல்நிலை இன்று நன்றாகவே உள்ளது.